இப்போ தற்போது அந்த நபர் நம்மள்கிட்ட வந்திருந்தாங்க. கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆயிருக்கு மேடம், ரெண்டு பேரும் ஒன்று போல வாழலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறாங்க. இவங்கள்ட்ட என்னன்னா அடுத்தது தனி குடித்தனம் வைக்கலாமா இல்லைன்னா அவங்க மாமியார் வீட்டுக்கே போகட்டுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. எப்படின்னா அவங்க ஜாதகம் அங்கே குறிகாட்டுமானா பிரச்சனைக்குரிய காலத்தில் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனையுடைய கால அளவு அப்படிங்கிறது இந்த 6 மாதம் மட்டுமே. இந்த 6 மாதத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ராப்ளம் அப்படிங்கிறது அங்கே இருக்காது. ஒருத்தங்க ஒருத்தங்க புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு கணவனுடைய ஜாதகம் லக்னம் உதாரணமாக மேஷ லக்னமாக இருக்குது. அந்த பெண்ணுடைய 7ஆம் பாவகம்னு சொல்லக்கூடியது களத்திரஸ்தானம், அதோட அதிபதின்னு சொல்லக்கூடியது Thulam ராசி சுக்கிர பகவானாக இருக்கிறாங்க. அப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் எப்படி இருக்கிறாங்கன்னா 6-8 இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ளேயுமே பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த பிரிவுக்குரிய காலமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த நாம் பார்த்த ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருந்தது. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 6 மந்த்ஸ்க்கு அப்புறமாட்டி இதை பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொன்னோம். கரெக்டாக 6 மாதம் கழிந்து இப்போ தற்போது 7வது மாதம் 8வது மாதம் ஆகும்போது அவங்க வந்தாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனி குடித்தனமாக போகலாமா இல்லைன்னா மாமியார் வீட்டிலேயே கொண்டு போகலாமா அப்படிங்கிறது அந்த பெண்ணின் தாயார் கேட்ட கேள்வி. ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுது. சரி, முதல்ல அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவக கிரகம் 11ல இருந்தது. அப்போ என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு பேரையும் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மருமாங்கல்யத்தை மாற்றுங்க, அதுக்கப்புறமாட்டி தனி குடித்தனம் வைக்கலாமா இல்லைன்னா மாமியார் வீட்டிலேயே விடலாமா அப்படிங்கிற பதில் வரட்டும், முதல்ல இதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அப்படிங்கிறத சொன்னோம். சரி மேடம், அதை ஒரு நல்ல நாளாக பார்த்து செய்கிறோம் அப்படின்னாங்க.